ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் HR samayal. இப்போ பட்டாணி புலாவ் எப்படி செய்யறது பார்க்கலாம். பட்டை கிராம்பு ஏலக்காய் எண்ணெய் ஊற்றி நல்லா தாளித்து வெங்காயம் போட்டு வதக்கிட்டு கட் பண்ணி வச்சுட்டு இந்த தக்காளி பட்டாணி புலாவுக்கு வெங்காயம் தக்காளி நல்லா எண்ணெயில் வதங்கினதுக்கப்புறம் ஒரு கொஞ்சம் கைப்பிடி ஒரு புதினாவும் ஒரு கைப்பிடி அளவு புதினாவும் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு ஊற வச்சு வச்சுருக்க இந்த பட்டாணியும் போட்டுடலாம். புலாவுக்கு சிக்கன் கிரேவி செய்வேன். இந்த பட்டாணி புலாவுக்கு எந்த சிக்கன் மட்டன் எல்லா கிரேவியும் செமி கிரேவியும் செட் ஆகும். ஒன் பாட் recipe மாதிரி நீங்கள் லஞ்ச் பாக்ஸ் கூட இது கட்டலாம். ஒரு கூடவே 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா எண்ணெயில் வதக்கிடலாம். நல்லா வதங்கும் போது நல்லா வாசனை வரும், எண்ணெய் பிரிஞ்சு வரும். இந்த ரைஸ்க்கு வந்து கொஞ்சம் நெய்யும் ஊற்றிக்கலாம். தாளிக்கும் போது கொஞ்சம், இறக்கும் போது தேவைன்னா கொஞ்சம் ஊற்றிக்கலாம். நல்லா மணமாகவும் ருசியாகவும் இருக்கும். நெய் ஊற்றும் போது ரைஸ் நல்லா வாசனையாகவும் டேஸ்ட்டு நல்லாவும் இருக்கும். இப்போ பட்டாணி நல்லா எண்ணெயில் வந்து வதங்கிட்டு எண்ணெய் பிரிஞ்சு வருங்க. இப்போ அரிசிக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா வதக்கி விட்டுட்டு அரிசி நல்லா ஊறிடுச்சு. 1 ஹவர் முன்னாடியே நான் ஊற போட்டேன். 1 ஹவர் இல்லை, சாரி, ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே ஊறிடுச்சு. இப்போ அரிசிக்கு தேவையான அளவு தண்ணி நான் வந்து 1/2 கிலோ அரிசி தான் எடுத்திருக்கேன். 1/2 கிலோவுக்கு மேலே அதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். 1க்கு 1.5 கணக்கு வச்சு குக்கரில் தாளித்து விட்டோன்னா கரெக்டாக இருக்கும். தண்ணி கொதி வந்தோடனே அரிசியை போட்டுக்கலாம். அரிசிக்கு தேவையான உப்பும் போட்டாச்சு. தண்ணி கொதி வந்தது அரிசி போட்டு புலாவ் வீடியோ எடுக்கிறேன். எப்படி வருதுன்னு தெரியல.
சாப்பாடு ரெடி ஆயிடுச்சுங்க. சுட சுட நம்மளுடைய சூப்பரான புலாவ் ரெடி. பட்டாணி புலாவ். இது தொட்டுக்க mutton gravy, chicken gravy, mutton குழம்பு, கறி குழம்பு எல்லாமே சூப்பராக இருக்கும். நீங்களும் இதெல்லாம் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அடுத்தது நான் இதுக்கு வந்து chicken குழம்பு தாளிக்கிறேன். Chicken gravy, semi gravy. எண்ணெய் ஊற்றி பட்டை கிராம்பு ஏலக்காயெல்லாம் போட்டு தாளிச்சிடலாம். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே பட்டை கிராம்பு போட்டு தாளிச்சிட்டு இப்போ கட் பண்ணி வச்சுட்டு வெங்காயத்தையும் போட்டுடலாம். நான் 1 கிலோ சிக்கனுக்கு ஒரு 4 வெங்காயம், 4 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். கூடவே 2 பச்சை மிளகாய் போட்டு எண்ணெயில் நல்லா வதக்கிடலாம். எனக்கு நல்லா வெங்காயம் தக்காளி எண்ணெயில் வதங்கணும்னா கறியை போட்டு நம்மளுக்கு சாப்பாடும் ரெடி ஆகிடுச்சு.
மூணு நாள் தொப்பை குட்டி.
கட் பண்ணி வச்சு தக்காளி போட்டு, ஆமாம் ஜாலி போங்க. வெங்காயம் தக்காளி நல்லா எண்ணெயில் வதங்கிடணும். வெங்காயம் தக்காளி வதங்கினோடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுடலாம்.
ஏய் பப்பு, எப்படி ஓடி வருது பாருங்க.
தேவையான அளவு 2லேருந்து ஒரு 3 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கி விட்டுடணும். வதக்கிட்டு கூடவே எடுத்து வச்சுருக்கிற சிக்கனையும் போடணும். என்னடா
தொப்பை குட்டி ஜட்டி.
கறி நல்லா எண்ணெயில் வதங்கினதுக்கப்புறம் தேவையான அளவு மஞ்சள்தூள், ஒரு ஸ்பூன் ப்ளைன் மிளகாத்தூள், காரத்துக்கு தகுந்த மாதிரி நான் ஒரு 4 கரண்டி போடுறேன் குழம்பு மிளகாத்தூள். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கணும். போட்டு நல்லா எண்ணெயில் மிக்ஸ் பண்ணி விட்டுணும். நான் 1 கிலோ சிக்கனுக்கு இந்த அளவு வெங்காயம் தக்காளி ஒரு 4 4 2 பச்சை மிளகா,
என்ன கத்தாம நிக்கிறாங்க.
மசாலாவோடு சேர்த்து இதை முதல்ல போட்டுடணும். பட்டை கிராம்பு தூள், பிரியாணி மசாலா 1 ஸ்பூன் இது கூட போட்டு நல்லா எண்ணெயில் கலந்து விட்டுணும். கூடவே சீரகம் பெப்பர் அரைச்சி வச்சுருக்கேன் 2 ஸ்பூன் அதையும் போட்டு மிக்ஸ் பண்ணி செல்லக்குட்டி அரிசி மேலே பூனை தேங்காய் சாப்பிடு. மசாலாவோடு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கொஞ்சம் தயிர் 1 கப் அளவுக்கு தயிர் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி
இவன் இங்க விளையாடிட்டு இருக்காங்க வெளியே ஜன்னலை இது
தொப்பையா
பையன் பெரிய பையன். இங்க வா, விஷ்ணுட்ட பொண்ணு பார்த்துட்டு
இவனுக்குமே கண்ணழகு தான், பையனுக்கும்.
ஆ.
இப்போ தேங்காய் கொஞ்சம் அரைச்சி வச்ச தேங்காய் ஊற்றிடலாம். என்னத்த வீடியோ ஒழுங்காக எடுக்கவே முடியல, இப்போ ப்ராப்பராக ஒன்றும் எடுக்க முடியல. தேங்காய் ஒரு 5 நிமிஷம் மிக்ஸ் பண்ணி இதில் ஊற்றலாம், இதில் ஊற்றினா இதாயிடும். chicken கறி ரெடி, chicken semi gravy. அவ்வளோதாங்க இந்த பட்டாணி புலாவுக்கு இந்த chicken குழம்பு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா like பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை subscribe பண்ணுங்கள். அது புதினா சட்னி இந்த chicken கறியோடு சேர்த்து இந்த புதினா துவையல் தொட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். Thank you.